எங்கடா எடுத்தது? நல்லா இருக்குடா, ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது, வெளுக்கலை, நல்லா இருக்கு. டேய், என்ன தாண்டா உன் பிரச்சனை? வந்தாலும் நான் என்னென்னவோ பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டு ஊமை மாதிரி உட்காந்துக்கிற. என்ன உன் பிரச்சனை சொல்லு.
இல்லடா, எங்கள் சொந்தக்காரங்களாம் ஒரு மாதிரி தப்பாக பேசுகிறாங்கடா.
என்ன தப்பா பேசுறாங்க? யார் பேசுனது?
என் ஒய்ஃபோட அக்கா தான்டா. நான் வாங்கின பிரச்சனைக்கு அடுத்தவங்கள மாட்டி விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கா, பொழுது போகாமல்.
என்னவா?
மனசு கஷ்டமாக இருக்கு.
நான் ஒன்று சொல்லிட்டா?
சொல்லு.
உன் அக்கௌண்ட்டில் ஒரு எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா பணம் இருக்குன்னு வச்சுக்கோ. அதில் ஒரு பத்து ரூபா தொலைஞ்சு போச்சு. பத்து ரூபா தொலைஞ்சு போச்சுன்றதுக்காக மீதம் இருக்க எண்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுவாய் வேஸ்ட் பண்ணுவியா? இல்லை பத்து ரூபா போனால் போயிட்டு போதுன்னு எண்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுவாய் சேஃப்டி பண்ணுவியா?
அது எப்படி சேஃப்டி தான் பண்ணுவேன்.
ஆ, அந்த மாதிரி தான்டா கடவுள் நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நாளைக்கு எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு வினாடிகள் கொடுக்குறாரு. இதில் எவனோ ஒருத்தன் வழி போக்கணும், இல்லை சொந்தக்காரனோ நம்ம மனசை நோகடிக்கிற மாதிரி காயப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு சில வார்த்தைகளை சொல்லி நோகடிச்சிடறானுங்க. நம்ம அதையே நினச்சிக்கிட்டு மீதம் இருக்கிற எண்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு வினாடிகளையும் வேஸ்ட் பண்ணிடுறோம். ஒன்று தெரியுமா உனக்கு? உன்னை தப்பாக பேசினவனை நாலு ஸ்டெப்பு முன்னாடி போய் திரும்பி பாரேன், அவன் வேற எவனே ஒருத்தன் தப்பாக பேசி அங்கேயே தான் நின்றுக்கிட்டு இருப்பான். நம்மளை ஒருத்தன் தப்பாக பேசுகிறாங்கன்னா நம்மளோட தப்புன்னு அர்த்தம் இல்லைடா, அவனுக்கு ஏதோ வேலை வெட்டி இல்லைன்னு அர்த்தம். முதல்ல அதை நீ புரிஞ்சுக்கோ.
நல்ல விஷயத்த சொன்னடா. இந்த விஷயத்த எப்படி என் ஒய்ஃபு கிட்ட சொல்றதுன்னு தெரியாம தான் நான் முழிச்சுக்கிட்டே இருந்தேன். நல்ல ஒரு விழிப்புணர்வை கொடுத்தேன். சொந்தக்காரவங்களை மட்டும் நம்பவே நம்பாதீங்க பிரதர், தயவு செய்து நான் சொல்கிறேன்.